அனைவருக்கும் வணக்கம். இது laws in tamil. எங்களுடைய சேனலுக்கு புதுசாக இருந்தால் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனடியாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோவில் சிவில் வழக்கு நிலுவையில் இருப்பதால் சார்பதிவாளர் பத்திரங்களை பதிவு செய்ய மறுக்க முடியுமா அப்படிங்கிறத பற்றியும் அதற்கான தீர்ப்பு விவரத்தை பற்றியும் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வழக்குடைய பெயர் வடமுகம் வெள்ளோடு நலுக்கரை நாட்டு கவுண்டர்கள் சங்கம் versus Inspector General and others அப்படிங்கிற வழக்கின் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இதனுடைய ரிட் பெட்டிஷன் நம்பர் 12585, 15518 மற்றும் 15521/2020. இந்த வழக்குடைய சைட்டேஷன் 2021 1 CTC page number 535. இந்த ரிட் பெட்டிஷனோட வழக்கு விவரம் என்னன்னா, ஐந்தாம் எதிர்மனுதாரர் ஏற்கனவே பாகப்பிரிவினை கேட்டு அசல் வழக்கு எண் 48/2019ங்கிற வழக்கை தாக்கல் பண்ணியிருக்காரு. அதே போல் அந்த சொத்துக்களை விற்பனை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி அசல் வழக்கு எண் 58/2017ங்கிற வழக்கும் தாக்கல் செஞ்சுருக்காரு. இந்த இரண்டு வழக்குகளும் நிலுவையில் இருந்துட்டு வருது. இந்த இரண்டு வழக்குகளிலும் நீதிமன்றம் அந்த சொத்துக்களை விற்பனை செய்யக்கூடாது என எவ்வித இன்ஜெக்ஷனும், அதாவது தடை உத்தரவும் வழங்கவில்லை. இந்த சூழ்நிலையில் மனுதாரர் சங்கமானது அந்த வழக்கு சொத்தோட ஒரு பகுதியை 10/7/2020இல் ஒரு கிரைய பத்திரத்தை எழுதி கொடுத்துருக்காங்க. அந்த கிரைய பத்திரத்தை பதிவு செய்வதற்காக சார்பதிவாளரிடம் ஒப்படைத்திருக்கும் பொழுது சார்பதிவாளர் அவர்கள் வழக்கு நிலுவையில் இருப்பதால் நீதிமன்ற அனுமதி பெற்றதற்கு பிறகுதான் கிரயம் பதிவு செய்யப்படும் என அந்த கிரைய பத்திரத்தை பதிவு செய்ய மறுத்துவிட்டார். எனவேதான் மனுதாரர்கள் சங்கம் அந்த கிரைய பத்திரத்தை பதிவு செய்து கொடுக்க உத்தரவிடக் கோரி இந்த நீதி பேராணை மனுக்களை தாக்கல் செய்துள்ளனர். இந்த நீதி பேராணை மனுக்களை விசாரித்த மாண்புமிகு நீதியரசர் ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள் தன்னுடைய தீர்ப்பில், சிவில் வழக்கு நிலுவையில் இருப்பதால் மட்டுமே கிரையப்பத்திரத்தை பதிவு செய்ய மறுக்கக்கூடாது எனவும், சிவில் நீதிமன்றம் பத்திரங்களை பதிவு செய்யக்கூடாது என தடை உத்தரவு வழங்காத நிலையில் அந்த பத்திரங்களை கண்டிப்பாக பதிவு செய்ய வேண்டும் என தீர்ப்பளித்தார். இந்த தீர்ப்பிலிருந்து எந்த ஒரு சார்பதிவாளரும் வழக்கு நிலுவையில் உள்ளது என கூறி எந்த ஒரு ஆவணத்தையும் பதிவு செய்ய மறுக்கக்கூடாது என்பது தெளிவாக தெரிய வருகின்றது. இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ள வகையில் இருந்திருக்கும்னு சொல்லி நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே போல் உங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனடியாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ பார்த்த உங்கள் அனைவருக்கும் மிகவும் நன்றி. Thank you.